மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலில் மார்கழியில் ஈசன் அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளக்கும் லீலையை குறிக்கும் வகையில் அஷ்டமி சப்பர விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக சுவாமி அம்மனுக்கு அதிகாலை சிறப்பு அபிஷேக அலங்காரம் நடைபெற்றது. அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் சுந்தரேஸ்வரர் பிரியாவிடையுடனும் மீனாட்சியம்மன் தனி சப்பரத்திலும் எழுந்தருளினர். கயிலாய வாத்தியங்கள் முழங்க கீழமாசி வீதியில் இருந்து புறப்பாடாகி யானைக்கல், கீழவெளி வீதி, தெற்கு வெளி வீதி, மேலவெளி வீதி, வக்கீல் புதுத்தெரு வழியாக வீதி உலா வந்து சப்பரம் கோவிலை அடைந்தது. மீனாட்சியம்மன் எழுந்தருளிய சப்பரத்தை பெண் பக்தர்கள் மட்டுமே வடம் பிடித்து இழுத்தனர். சப்பரத்தின் முன்பாக சிவாச்சாரியார்கள் அரிசியை தூவியதும் கீழே சிதறி கிடந்த அரிசியை பக்தர்கள் வீடுகளுக்கு எடுத்து சென்றனர். அஷ்டமி சப்பர விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
அஷ்டமி சப்பரம் வந்து இன்னைக்கு மார்கழி மாதத்தில் நடக்கிறது, வெகு விமர்சையாக நடக்கும். சித்திரை திருவிழா மதுரைக்கு பேர் போனது. அதுக்கு அடுத்து வர்றது நம்ம அஷ்டமி சப்பரம் வந்து சிவபெருமான் வந்து உலகத்துக்கு படி அளக்கிறதுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காண்டி வர்றாரு. மீனாட்சி வந்து சும்மா விளையாட்டுக்காண்டி ஒரு எறும்பை பிடிச்சி டப்பாக்குள்ளே போட்டு ஊருக்கெல்லாம் படி அளந்துட்டிங்களா, நான் ஒன்று போடலைன்னா இல்லை நான் வச்சுட்டேன் அப்படிங்கும்போது அது திறந்து பார்க்கும்போது அது எறும்புக்கு நீங்கள் உணவளிக்கலைன்னு சொல்லும்போது அதுக்குள்ளே ஒரு சாப்பாடு இது இருக்கும், அரிசி இருக்கும். அதனால சிவபெருமான் எல்லாத்துக்குமே படி அளந்துட்டேன் அப்படிம்பாரு. அன்னத்துக்கு குறைவில்லாமல் இருக்கிறதுக்காண்டி நம்ம ஈசன் சிவபெருமான் வந்து உலகத்துக்கே படி அளக்க வராரு. எல்லாருக்கும் நலமாக இருக்கணும் சாப்பாடுக்கு. இது வந்து சிவன் எப்போவுமே வந்து வர்ற போது எல்லாருமே அரிசி வந்து வாங்குவாங்க. இது வந்து சாப்பாட்டில் வந்து அரிசியோடு சேர்த்து கலந்து என்னைக்கு அன்னத்துக்கு குறைவில்லாமல் இருக்கிறதுக்காண்டி கொடுக்கறது.
நாங்கள் அரிசி பானையில் போட்டு வச்சுடுவோம். அந்த அரிசியை தினம் தினம் எடுக்கிறப்ப அது ஊறி வரும் அப்படின்னு சொல்றதுக்காக இதை எடுத்துட்டு போறோம் நாங்கள்.
அந்த வருஷம் பூரா எங்களுக்கு
சாப்பாடு வந்து குறைவில்லாம கிடைக்கும் அப்படின்றதுக்காக இந்த அரிசியை எடுத்துட்டு போறோம் நாங்க.
கிடைக்குது.
மன திருப்தியோட இதை எடுத்துட்டு போறோம்.